நீங்களே கேள்வி கேளுங்க. நீ எங்க வாழ்ற? ஒரு விஷயத்தை எதிர்க்கிறதுக்கு முதல்ல ஒரு தைரியம் வேணும். நான் எண்ணூர்ல வாழ்றேன், எண்ணூர்ல இருக்கிறேன், எண்ணூர் அடிப்படை தேவை என்ன, பிரச்சனை என்னன்னு எல்லாத்தையும் நாங்க அனுபவிச்சுட்டு இருக்கோம். நான் எதிர்க்கிறேன் அப்படின்னா அது ஒரு அர்த்தம் இருக்கு. இங்க பேசுற யாராவது எண்ணூர்ல இருந்து பேசுறீங்களா? ஒருத்தர் பேசுற பாண்டிச்சேரியில இருந்து, ஒருத்தர் ஏதோ ஒரு நாட்டுல இருந்து வந்து இங்க வந்து பேசுற. நீ பேசு, என்னவோ பேசு, நீ எங்க பிறந்தியோ அந்த குடியில இருந்துகிட்டு அதை பேசு, அங்க போய் எதிர்த்து நில்லு. இந்த மண்ணில இருந்துகிட்டு எதிர்த்து ஒருத்தன் எதிர்க்கிறானா அதை வந்து நாங்க கேட்கிறோம். பிரச்சனையே கிடையாது. அவனுடைய பிரச்சனை என்ன அப்படின்றது இந்த அரசாங்கமும் இங்க இருக்க அதிகாரிகள் ஆய்வு செய்வாங்க. ஆனா கலகம் பண்றதுக்காகவும் பிரச்சனை உண்டு பண்றதுக்காகவும் இதை அரசு எதிர்க்கிறதுக்காகவும் ஒரு திட்டத்தோட வந்துகிட்டு இங்க எல்லாம் பேசக்கூடாது. முதல்ல எண்ணூர்ல என்ன பண்ணாங்க, இந்த திட்டத்தால என்ன பாதிப்பாச்சு, அப்ப அப்படி பார்க்க நாடு எப்படி வளர்ச்சி அடையும்? நாடு வளராது. நாடு அடிப்படை தேவை இல்லாம தான் இருக்கும். ஆனா வளர்ச்சி வேணும், ஆனா இங்க திட்டம் வேணும். யார் உங்களுக்கு இந்த லாஜிக் சொல்லி கொடுத்தா? எதிர்க்கணும். ஒரு கட்சி சார்ந்து எதிர்க்கிற, ஒரு பிரச்சனை சார்ந்து எதிர்க்கிற, ஒரு ஸ்லாப் மாட்டு வந்து எதிர்க்கிற. இங்க பிரச்சனை அது இல்ல தம்பி, வந்திருக்கிறது இங்க அடிப்படை தேவையில்லை, என்ன மாற்றம் வந்திருக்கு, நம்ம என்ன முன்னேற்றம் இல்லாம இருக்கோம் அப்படின்றத பத்தி கேட்கிறான். ஒரு அரசாங்கம் வந்து ஒரு நிறுவனத்தை கொண்டு வரான், அந்த நிறுவனத்தால இந்த மக்களுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு கேட்கிறான். பாதிப்பு அதை எடுத்து சொல்லணும். வேணாம், அதால இது இருக்கு, இதால அது இருக்கு, நீ வந்து ரேஷியோ படி எல்லாம் சொல்ற, ஆனா நீ எங்க இருக்க, எந்த மண்ணில் இருக்க? இங்க சொல்ற பாண்டிச்சேரியில போய் தூங்குற, இங்க சொல்ற காரைக்காலில் போய் தங்குற. அப்ப நான் யாரை இழுத்து வாங்கிக்கிறேன்? வேணும் வேணாம், இங்க இருக்க மக்கள் சொல்லட்டும், அதை முதல்ல உணர்ந்துக்க. எண்ணூர்ல வாழ்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு. இந்த இடத்துல இந்த திட்டம் வேணாம் அப்படின்னாக்கா அதனுடைய பாதிப்புகளை நாங்க முன்னெடுக்கிறோம், நாங்க போராடுறோம், எங்களுக்கான பிரச்சனை என்னன்றதை நாங்க தெளிவுபடுத்துறோம். ஆனா இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி பேசும்போது வேலை வாய்ப்பு சம்பந்தமா பேசுறாங்க. 5000 பேர் வாழ்ற இடத்துல 5000 பேருக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கின்றான், 10,000 பேருக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கின்றாங்க. அரசாங்கம் ஒரு திட்டம் கொண்டு வருதுன்னா பாதிப்புகளை வந்து உள்ளடக்கிற விஷயங்களை அரசாங்க கவனத்திற்கு கொண்டு போனா அதை மறுபரிசீலனை செய்து அந்த ஆய்வறிக்கைகளை என்னென்ன குறைபாடுகள் இருக்கோ அதை சரி பண்றது அரசோட வேலை. திட்டங்களை எதிர்க்கிறதால பிரச்சனைகள் தீர்ந்துரும் அப்படின்ட்டு நம்ம ஒரு முடிவு பண்ணிட்டு போனா அது சரி இருக்காது. பிரச்சனைகளை சொல்லுவோம், மறுபரிசீலனை செய்யற விஷயங்களை அரசாங்கத்துக்கிட்டையும் அதிகாரிகிட்டையும் கேட்கிறோம். வேலை வாய்ப்பு சம்பந்தமா சில விஷயங்களை சொன்னாங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்தா சொல்றேன். எண்ணூர்ல படிச்ச இளைஞர்கள் ஒவ்வொரு கிராமத்திலையும் எப்படி பார்த்தாலும் பிஇ படிச்சவங்க ஒரு 50 பேர்ல இருந்து 100 பேர் வரைக்கும் இருப்பாங்க. ஆனா ஒவ்வொரு கிராமத்திலையும் அந்த வாய்ப்பு கிடைக்குதா? இல்ல. இதே எண்ணூர்ல வந்து 3 ஸ்டேஜ் கட்டியிருக்காங்க. அந்த இடத்துல வந்திருக்க இளைஞர்கள் என்ஜினியர்ஸுங்க எல்லாருமே எங்க படிச்சாங்க?
எந்த இடத்துல வாழ்ந்தாங்க, ஆனா இந்த இடத்துல வேலை செய்யறான். என்னுடைய கோரிக்கையானது இந்த அரசாங்கம் இந்த மறுபரிசீலனை செய்து இந்த எண்ணூர்ல இருக்கிற வேலை வாய்ப்புக்கு இந்த இடத்துல எவ்வளவு பேர் தேவையோ இந்த பகுதி மக்களுக்கான வாய்ப்புகளை வழங்கி அந்த 30% கொடுத்து மக்களை வந்து இந்த இடத்துல இருக்கிற என்ஜினியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கணும். எக்ஸாம் எழுதி தான் வரணும், இது எழுதி தான் வரணுன்றதுக்காக கேட்கல. இது இந்த மக்களுக்கான பயன்பாட்டுக்கு இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கணுன்றதா என்னுடைய ஒரு கோரிக்கையை வச்சு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
திரு சரவணன் ஏஎஸ்.
உலகத்தில் பிரிட்டன்ல போய் பாருங்கள், கடலுக்குள்ள இருந்து 100 அடியில காற்றாலை மின்சாரம், எந்த தடையும் இல்லாமல் காற்று வீசிக்கொண்டே இருக்கிறது. அங்கிருந்து மின்சாரம் தயாரிக்க முடியாதா? எத்தனை பாலைவனம், இந்த பாலைவனம், தார் பாலைவனம், ராஜஸ்தான், இந்த பாலைவனங்களில் எல்லாம் 365 நாளில் 300 நாட்கள் மேக தடையின்றி சூரிய ஒளி கிடைக்கிறது. அங்க சூரிய ஒளி தகடை போட யார் கேட்டா? யார் கேட்டா? அந்த தகடை கழுவு தண்ணி தானே. கடல் நீரை சுத்திகரித்து குடிக்க கொடுக்கிற நீ அந்த தகடை கழுவு தண்ணியை நீ கொண்டு போக முடியாதா? கொண்டு போக முடியாதா? விளை நிலத்தை பறிச்சுதான் சூரிய ஒளியில் மின் பூங்கா அமைப்பியா? அதான் அந்த விளை நிலத்துலதான் காற்றாலை மின்சாரமா? அறிவார்ந்த தம்பி தங்கைகளே, அனல் மின்சாரம் சூரியனுக்கு கேடு, அரசிடத்தில் இருக்கும். அணு உலை சூரிய சூழ்நிலைக்கு கேடு, வெடித்தா வாழவே முடியாது. இங்க பாரு, போர் நடந்து பேரழிவு நடந்த பிறகு கூட மக்களை குடியேற்றி விட முடியும். ஆனால் அணு உலை, இந்த நிலக்கரி இதெல்லாம் எடுத்த இடத்தில், நிலக்கரி அணு உலை வெடித்த இடத்தில் மக்களை மறுபடி குடியேற்ற முடியாது. இதை நல்லா கவனிச்சுக்க. நீ வச்சிருக்கியே இந்த இடிந்த கரையில் அணு உலை செர்னோபிலில் 1986 வெடித்தது. 1,00,000 ஆண்டுக்கு இதன் பக்கத்தில் வராது என்று எழுதி விட்டு போய்விட்டார்கள். இந்த புகுஷிமால வெடித்தது. அந்த பக்கத்துல பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் மேய்கிற பன்னியின் கரியில கதி வச்சிருக்கின்றான். நீ எதை நினைச்சு, நீ எதை பத்தி கவலைப்படுற? நீ அந்த அணு உலை வெடிச்சது, அது இந்த அணு உலை ஆபத்தான அணு உலை இங்க இந்த நம்ம நாட்டுக்கு வந்தது. கேரளாவில் அணு உலை கொண்டு வந்தார்கள் என் உடன் பிறந்தவனே, கேரளாவில் அணு உலை வரக்கூடாது என்று எதிர்த்தவர்கள் இந்த நாட்டை ஆளுகிற கம்யூனிஸ்டுகள், அந்த நாட்டை ஆளுகிற காங்கிரஸ் கட்சி. ஏன் அவன் ஒரே வார்த்தை சொன்னான், நான் வெளிச்சத்தில் வாழ்வதை விடவும் உயிரோட வாழ்வது முதன்மையானது. அதனால நீ வரல. ஆனால் இந்த நிலத்தில் நட்ட இந்த அணு உலை மின்சாரம் ஆபத்தானது. நான் கத்துறேன், ஏன் நீ அரசு வச்சுக்கிற? அனல் மின்சாரம் உலர் சாம்பலை கொட்டுது, பேராபத்து, சூழியலுக்கு கேடு, வாழ்விடத்தை நாசமாக்குது, கத்துறேன், அரசு வச்சுக்கிற. ஆனால் சூழியலுக்கு எந்த கேடும் இல்லாத இந்த காற்றாலை மின்சாரம், இந்த சூரிய ஒளி மின்சாரம் எல்லாவற்றையும் தனியார் முதலாளிகளுக்கு ஒப்பந்தம் கொடுக்க காரணம் என்ன? ஏன் காற்றாலை மின்சாரத்தை அரசு செய்வதில்லை? ஏன் சூரிய ஒளி மின்சாரத்தை அரசு செய்வதில்லை? யாராவது பதில் சொல்லு. ஏன் இந்த மின்சாரங்கள் உற்பத்தி நிலையங்கள் ஆபத்து? எதிர்த்து போராடினால் என் மீது வழக்கு போடலாம், சுட்டுக் கொல்லலாம், சிறைப்படுத்தலாம். ஆனால் தனியார் முதலாளிகள் ஆபத்து இல்லை, நாங்க போராட முடியாது.
எங்க ஊர் கமிதியிலே 5000 ஏக்கரில் சூரிய ஒளியில் மின்சாரம் தயாரிக்கிற பூங்காவை அமைத்திருக்கிற பெருந்தகை இந்த நாட்டின் முதன்மை பணக்காரர் ஐயா அதானி. 4000 ஏக்கரை எரித்து கொடுத்த மருமகன் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். என் சொந்த ஊர் 4100 கோடி தான் முதலீடு செஞ்சிருக்கார். அந்த பணம் நம்ம அரசுக்கு இல்லையா? என்ன தெரியுமா? 7 மற்ற மாநிலங்களில் 5 ரூபாய்க்கு ஒரு அலகு மின்சாரம் வாங்கிக் கொள்கிற நிலைமையில் 5 ரூபாய்க்கு தான் கொடுக்கிறார் அதானி. இந்த நாட்டின் நிலத்தை கொடுத்து நிலத்தடி நீரை எவனவனாலும் உறிஞ்சிக் கொள்ளலாம் என்ற அனுமதியை கொடுத்து எல்லாம் கொடுத்து ஒரு யூனிட் மின்சாரம் 7 ரூபாய்க்கு எடுத்துக் கொள்கிறோம் என்று ஒப்பந்தப்பட்ட பெருமக்கள் இந்த ஆட்சியாளர் தான்.